மதுரை அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ள காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கான ஆன்லைன் முன்பதிவு தொடங்கியது. தங்களது காளைகளுக்கு உடற்தகுதி சான்று பெறுவதற்காக ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்கள் தங்களது காளைகளுடன் வந்து ஆர்வமுடன் பதிவு செய்தனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையையொட்டி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் வரும் பதினான்காம் தேதியும், பாலமேட்டில் பதினைந்தாம் தேதியும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பதினாறாம் தேதியும் நடைபெறவுள்ளது. இந்த மூன்று ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளவுள்ள மாடுபிடி வீரர்கள் Madurai dot N I C dot in இணையதளம் மூலம் தங்களது பெயர்களை போட்டியில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கான பதிவுகளும் திங்கட்கிழமை மாலை ஐந்து மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மூன்று இடங்களில் ஜல்லிக்கட்டுகள் நடைபெறும் என்ற போதிலும் அதில் ஏதேனும் ஒரு இடத்தில் மட்டுமே காளைகள் கலந்து கொள்ள அனுமதி அளிக்கப்படும் என்று போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடிய காளைகள் நாட்டு இன காளைகளாக இருத்தல் வேண்டும். காளைகளுக்கு மூன்றரை வயது நிரம்பி இருக்க வேண்டும். காளையின் உயரம் நூற்றி பத்தொன்பது சென்டிமீட்டர் இருத்தல் வேண்டும் மற்றும் உடல் நல குறித்தும் மருத்துவர் பரிசோதனை செய்த பின் காளை உரிமையாளர் காளையுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம், காளை உரிமையாளரின் ஆதார் நகல், உரிமையாளரின் புகைப்படம் ஆகியவற்றை சமர்ப்பித்த பின்னர் மருத்துவரால் தகுதி சான்று வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.